வணக்கம். Aanmeegaalai channel பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் ஆஷாட நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். Nandhinisvibes சப்ஸ்கிரைபர் ராமநாதபுரத்திலேருந்து லலிதாம்பிகையினுடைய ராஜ தர்பாரை ரொம்ப அழகாக செட்டப் பண்ணிட்டு அதை எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி, அம்மா உங்களோட இன்ஸ்பிரேஷனில் இதை பண்ண அப்படின்னு சொன்னது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த பையனுடைய அனுமதி வாங்கி உங்களுக்கும் அதை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஏன்னா நிறைய பேருக்கு வர போகிற சாரதா நவராத்திரியில் ஒரு தீம் செட் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்கலாங்கிறதுனால அந்த பையன்கிட்ட அனுமதி வாங்கி உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். ஒரு சப்ஸ்கிரைபர் பாரிஜாத பிளான்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. பாரிஜாத செடி வீட்டில் வாங்கி வச்சு ஒரு மூணு மாதம்தான் இருக்கும். இவ்வளோ பெருசு வந்திருக்கு. இங்கே மொட்டுகள்லாம் பார்க்குறீங்க, ரெண்டு மூணு மொட்டு இல்லை, ஒரு அஞ்சாறு மொட்டு கிட்டத்தட்ட இருக்குது. அங்கங்கே ஒரு ஒரு கிளையிலையுமே ஒரு மொட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இதெல்லாம் எப்போ மலரும்னு தெரில. ரொம்ப வெயில் இல்லை. சென்னை பொறுத்த வரைக்கும் தினந்தோறும் மழை பெஞ்சிட்ருக்கு. அதனால் வெயிலில் மட்டுமே இதெல்லாம் நல்லா பூக்கிற ஒரு செடி தான் பாரிஜாதம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா அந்த மொட்டு இதெல்லாம் நல்லா வளரணும்னா போதுமான அளவுக்கு வெயில், சூரிய வெளிச்சம் இருக்கணும். நீங்கள் நல்லா மொட்டை மாடியில் இதை வைக்கலாம். எனக்கு பெருசாக அந்த பிளான்டிங்லலாம் எனக்கு பெரிய ஞானம்லாம் கிடையாது. ஆனால் எனக்கு நர்சரியில் சொன்னது வந்து மொட்டை மாடியில் வைங்க, நல்லா வெயில் பட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு. வெயில் நல்ல உச்சி வெயிலாக படுற அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா பூத்துக்கிட்டு இருந்தது. இப்போ வர இப்போ ஆஷாட நவராத்திரியில் ஒரே ஒரு நாள் ரெண்டு பூ பூத்துருச்சு. இனிமேல் இந்த பூவெல்லாம் மலர்றதுக்கு கண்டிப்பாக டைம் எடுக்கும். இன்னும் நாலு நாளில் மலர்ற மாதிரி தெரியல. ஆனாலும் அட்லீஸ்ட் ரெண்டு பூத்துதேன்னு ஒரு சந்தோஷம்தான் எனக்கு. வராகி அம்மனுக்கு பால்கோவா எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க ஒரு சப்ஸ்கிரைபர். அவங்க மனம் விட்டு பேசினதை பார்க்க போறீங்க. அழகாக அரளிப்பூ மாலை கொண்டு வந்திருக்காங்க, பால்கோவா செஞ்சு கொண்டு வந்திருக்காங்க, வீட்டில் பூத்த ரோஜா எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. லக்ஷ்மின்னு பேர். சந்திக்கலாம். லக்ஷ்மி, நீங்கள் யார் சொல்லி இங்கே வந்தீங்க?
நானா எங்கள் அக்கா வந்து உங்களோட சேனல்ஸ் ஒழுங்காக ரெகுலராக பார்த்துட்ருக்காங்க.
சரி,
அவங்க தான் வாராகி நான் கோயில் போகவும் அங்கே வேணால் போடுறதா இருந்தால் போனாங்க. வந்தேன். வந்தால் நீ முதல் நாள் அந்த இதுவே மீனாட்சி பற்றி சொன்னனால ரொம்ப பிடிச்சிடுச்சு, அதனால் வந்தேன்.
ஓகே.
நாங்கள் லீவுக்கெலாம் போகும்போது டெய்லியே மீனாட்சி அம்மனை போய் பார்ப்போம்.
ம், குடுப்பினவை செஞ்சவங்க நீங்கள்லாம்.
ஆமாம், டெய்லி தாத்தா ஆஃபீஸில் இருக்கும்போது அவரை போய் கூட் போயிட்டு தாத்தா ஆஃபீஸ் போயிட்டு கூட்டிகிட்டு வந்துடுவோம் வீட்டுக்கு.
ஆ,
அந்த மாதிரி போவோம் ரெகுலராகவே.
ஓகே. ஆ, ஆச்சி வந்து டெய்லி கோயிலுக்கு போவாங்கன்னு சொன்னீங்கல்ல?
ஜாலியாக இருக்கும் அப்போது. ஆமாம், எங்கள் ஆச்சி வந்து ஒரு நாள் கூட கோயில் போகாமல் இருக்க மாட்டாங்க.
ம்,
அதுவும் மீனாட்சி அம்மனை போய் பார்க்காமலே இருக்க மாட்டாங்க அவங்க மதுரையில் இருக்கும்போது.
பா, Super super
அவங்களுக்கு மீனாட்சி அருள் கிடச்சிக்கிட்டே இருந்தது மதுரையில் இருக்கிற வரைக்குமே.
சூப்பர். அதான் நான் திருநெல்வேலி இவங்களுக்கு இவங்களோட ஃப்ரெண்டு இவங்க.
முருகர், திருச்செந்தூர் முருகர் என்னோடய ஃப்ரெண்டு வந்து முருகர் தான்.
ஆ, அதை சொல்லுங்க, உங்க ஃப்ரெண்டு. ஆ, Very good.
அவர் தான் நம்மளுக்கு, ஏன்னா ஃப்ரெண்டாக இருந்தால் தான் நம்ம வயசுலேயே இருப்பார் அவர்.
இவங்க சொல்ற காரணத்தை பார்த்தீங்களா? ஃப்ரெண்டாக இருந்தால் என் நம்மளோடையே கூடவே நம்ம ஏஜ் ஆகும்போது அவருக்கும் ஏஜ் ஆகும், நம்ம குழந்தையா இருக்கும்போது அவரு குழந்தையாவே இருப்பார்.
அவர் குழந்தையா இருப்பார்.
சூப்பர், நல்ல ஒரு லாஜிக்காக இருக்கு இது.
ஆமாம்,
அப்புறம் வந்து பால்கோவா.
பால்கோவாவா இங்கே வராகி அம்மனுக்கு வந்து இன்னைக்கு பால் அலங்காரம், பால்கோவா அலங்காரம்.
ஆ,
அப்புறம் Nandini இங்கே கூப்பிடவும் நாங்கள் பால்கோவா இங்கேயும் சேர்த்து பண்ணிட்டு வந்துட்டோம்.
சூப்பர். ஏன்னா ஆக்சுவலி இங்கே எங்கள் ஏரியாவில் ஒரு பிள்ளையார் கோயிலில் வராகி Amman பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அங்கே வந்து நேத்திக்கு பலகார அலங்காரம், இன்னைக்கு பால்கோவா அலங்காரம் வராகி அம்மனுக்கு நடக்குது.
ஸோ அங்கே பால்கோவா செஞ்சவங்க இங்கே நிர்விக்னலட்சுமி இல்லத்தில் இருக்கக்கூடிய வராகிக்கும் பால்கோவா எடுத்துட்டு வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது இவங்களை பார்த்தது. இவங்களை அறிமுகப்படுத்தின அக்கா சுந்தரி அக்கா, என்னது சோமசுந்தரி அக்கா, அவங்க என்னோட மூத்தவங்களா இருந்தாலும் இளையவங்களா இருந்தாலும் நீங்க அக்கான்னு சொல்றதுனால நானும் சொல்றேன்.
ஆமாம், சுந்தரி, சோமசுந்தரி அவங்க பேர், சோமசுந்தரி. அவங்க அக்கா தான் உங்களுக்கும்.
ஓகே, அதனால அக்காவுக்கு என்னுடைய அன்பு முத்தங்கள் இங்கிருந்து அப்படியே காற்றலையில பரவி வரட்டும். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மதுரைக்காரங்க மதுரையில மீனாட்சியோட தொடர்புடையவங்களை பார்த்தாலே எனக்கு ஒரு சந்தோஷம் வந்துடும். சோமசுந்தரி அக்காவை சீக்கிரமே நான் பார்க்கணும். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையா இருக்கிறதுனால துர்க்கை Ambal க்கு மிக உகந்த நாளா இருக்கிறதுனால நான் மகிஷாரூட வராகிக்கு இன்னைக்கு பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, மகிஷன் அப்படிங்கிறவன் எருமை மாடு தலை கொண்டவன், அதனால மகிஷாரூட வராகி அப்படிங்கிற Ambal க்கு தான் இன்னைக்கு நிர்விக்னலட்சுமி இல்லத்துல பூஜை பண்ணியிருக்கேன். மகிஷாரூடா வராகி எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். மகிஷாரூடா வராகி பாருங்க, எருமை மாட்டு மேல பவனி வரக்கூடிய அம்பிகையா இருக்காங்க. அவங்களுடைய வாகனம் எருமை மாடு. அவங்களுடைய உடம்பு எப்படி இருக்குன்னா பர்பிளிஷ் கலர்ல இருக்கு, அதாவது வாடாமல்லி கலர் மாதிரியான ஒரு கலர்ல இருக்காங்க. உலக்கையும் ஏற்கலப்பையும் தாங்கியவங்களா வர்றாங்க. அதனால இவங்க ஒரு கிராமத்து தேவதை போல விவசாயிகளுடைய நலனுக்காக இவங்களை நம்ம வேண்டிக்கலாம். விவசாயத்துக்குரிய ஒரு கருவி தான் ஏற்கலப்பை. அந்த உலக்கை அப்படிங்கிறது கிராமத்து பெண்கள் அந்த தானியங்கள்ல இருந்து பதற வெளியில எடுக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு கருவியா இருக்கு. இந்த இரண்டையும் தாங்கி வரக்கூடியவங்களா அபய வரஹஸ்தம் வச்சுட்டு இருக்கிறவங்களா இருக்காங்க. அபயம்ங்கிறது பயங்களை போக்கக்கூடிய ஒரு கையை வந்து நான் இருக்கேன் கவலைப்படாத அப்படின்ற பயங்களை போக்கக்கூடிய ஒரு முத்திரையை காட்டுறாங்க. வரஹஸ்தம்ங்கிறது வரங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அம்பிகையா இருக்காங்க. இந்த ஏற்கலப்பை அப்படிங்கிறது பூமியில தோன்றதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு கருவியா இருக்கு. அப்போ நம்முடைய பாவங்களை தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ பல ஜென்மங்களாக நம்ம செய்துட்டு வந்த பாவங்களை எல்லாம் தோண்டி எடுக்கிற மாதிரி, அந்த தோண்டி எடுத்தா அது அந்த பாவங்களை போக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வசதியை நம்ம ஏற்படுத்திட்டு புண்ணியங்களை நிறைய செஞ்சு அந்த பாவங்களை போக்குறதுக்கான வழியை நம்ம பார்ப்போம். அதே மாதிரி ஆன்ம பாதையில் ஆன்மீக பாதையில் பயணம் செஞ்சு அந்த பாவங்களை போக்குறதுக்கு முதல்ல என்னென்ன பாவங்கள் பண்ணிட்டு வந்திருக்கிறோமோ அது எல்லாத்தையும் போக்கணுன்ற எண்ணம் நமக்குள்ள வரணும். அந்த எண்ணங்களை தோண்டி எடுக்கக்கூடியவளாக வராகி Ambal மகிஷாரூடா வராகி இருக்காங்க. ஒரு கையில தண்டம் அப்படிங்கிறது முட்டு கொடுக்கறதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு ஒரு ஆயுதம் மாதிரி நம்ம சொல்லலாம். அப்போ நம்மளுடைய பாவங்களை போக்கக்கூடிய அந்த பணியில தொடர்ந்து செயல்பட்டுட்டு வரும்போது அதற்கு ஒரு சப்போர்ட் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஆயுதமா இந்த உலக்கையை நம்ம சொல்ல முடியும். இப்ப கொடி மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய செடியில கொடிகள் படர்ந்து இருக்கிறதுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்து முட்டு கொடுத்து நம்ம தாங்குவோம். அந்த கொடிகள் அதை பிடிச்சுக்கிட்டு ஒரு பிடிமானமா வச்சுக்கிட்டு படரும். அப்படி ஒரு சப்போர்ட் மாதிரி தான் அந்த உலக்கை அப்படிங்கிறது. வராக அவதாரத்துல வராகியினுடைய ஒரு பங்களிப்பு இருக்கு அப்படின்னு நான் சொல்லும்போது அந்த இடத்துல தண்டம்னு சொல்லக்கூடிய உலக்கைய வராகருடைய அந்த தாடையில கொடுத்து தான் தண்டினியா மாறினாங்க வராகி அப்படின்னு சொல்றாங்க. வராகர் பூமாதேவியை மீட்டெடுக்கும் போது அவருடைய தலையை தூக்கி பிடிக்கிறதுக்கு ஒரு சப்போர்ட், அந்த சப்போர்ட் தான் இந்த உலக்கைங்கிற கருவி. அந்த தண்டத்தை இந்த தாடையில கொடுத்து தான் வராகரை தூக்குறதுக்கு உதவுனாங்க. வராகருடைய தலை உயர்றதுக்கு வராகி அம்பாளுடைய சக்தி பயன்பட்டுது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் வராகிக்கு பல திருநாமங்கள் உண்டு. அதுல தண்டினி அப்படிங்கிற ஒரு திருநாமமும் உண்டு. தண்டாயுதபாணின்னு முருகப்பெருமான சொல்லுவோம் இல்லையா, கையில ஒரு தண்டம் வச்சுட்டு இருக்காரு, ஒரு கோல் மாதிரி கையில வச்சிட்டு இருக்கிறதுனால அவருக்கு தண்டாயுதபாணின்னு பேரு. அதனால தண்டம் அப்படிங்கிறது தான் இடது கையில வச்சிருக்கிற உலக்கை. மகிஷாரூடா வாராகிய பிரார்த்தனை பண்ணிக்கிறதுனால நம்முடைய பாவங்கள் எல்லாம் போகும், முன்வினை கர்மாக்களை நம்ம எளிதா கடக்கிறதுக்கு அம்பிகை உதவக்கூடியவங்களா இருக்காங்க அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். வாங்க இன்னைக்கான பூஜை ஏற்பாடுகளை பார்க்கலாம். நிர்விக்னலட்சுமி இல்லத்தில் கோலம் போடுறவங்க சின்ன பொண்ணு அம்மான்ட்டு பேர். முதல் நாள் போட்டிருந்தாங்க ஆஷாட நவராத்திரியில். அதுக்கப்புறம் ரெண்டாவது நாள் மூணாவது நாள் இந்த பக்கமே அவங்க ஆளை காணோம், ஊருக்கு போயிட்டேன்னாங்க. இன்றைக்கி வந்து போட்டு விட்டாங்க. அவங்க ரொம்ப வயசானவங்க, அதனால் அவங்களுக்கு எந்த ஒரு கண்டிஷனுமே கொடுக்கறது கிடையாது. எப்போ முடியுதோ அவங்க போட்டு வந்தால் அழகாக பெருசாக போட்டுருவாங்க. ரொம்ப ஆசைப்பட்டாங்க போட்டு தரேன் போட்டு தரேன்னு. She is a Christian, but ரொம்ப ஆசைப்பட்டு போட்டு தரேன்னு சொல்லி அதுக்கப்புறம் இன்றைக்கி நாலாவது நாள் போட்டிருக்காங்க. இன்றைக்கி வீட்டில் பூத்த செம்பருத்தி மலர்களை பிள்ளையார் அர்ச்சனைக்காக எடுத்து வச்சுருக்கேன். விருட்சி பூக்களை போட்டு தான் இன்றைக்கி மகிஷாரூட வாராகி பூஜை பண்ண போகிறேன். பிள்ளையார் அழகாக மஞ்சளில் பிடிச்சு வச்சு அவருக்கும் வீட்டில் பூத்த செம்பருத்தி மலரை சாத்தியிருக்கேன். வராகி அம்மனுடைய விளக்கு ஏற்றிருக்கேன். விளக்கு வந்து அங்கே நான் பூ வச்சேன்னா விளக்கு ஃபுல்லாக மறைஞ்சிரும் அப்படிங்கிறதுனால பாதத்தில் வைக்கிற மாதிரி சுற்றி பூக்கள் வச்சுருக்கேன். மரவள்ளி கிழங்கு தான் இன்னைக்கான நைவேத்தியம்.
குங்கும அர்ச்சனை மகாமேருவுக்கு செய்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். மகாமேருவுக்கும் பூக்களால் அலங்காரம் பண்ணியிருக்கேன். இன்னைக்கான அஷ்டவாராகியில் ஒருத்தங்க மகிஷாரூட வாராகி, மகிஷன்னா எருமை மாடு மாதிரி பண்ணியிருக்கணும், ஆனால் இங்கே காளை மாடு மாதிரி பண்ணி வைக்கிறாங்க ஆர்டிசன்ஸ். அது கொஞ்சம் அவங்க சரி பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி இங்கே அன்போடு கேட்டுக்கிறேன். குத்து விளக்குக்கு இன்னைக்கு எனக்கு தெரிஞ்ச வகையில் ஒரு அலங்காரம் பண்ணி வச்சுருக்கேன். விளக்கு அங்கே ஏற்றினா Ambal உடைய முகத்தில் படும் அப்படிங்கிறதுனால நான் பூக்களால் அலங்காரம் பண்ணி சிரசு தெரிகிற மாதிரி அழகாக உடம்பு ஃபுல்லாக நிறைய பூ மாலை, வீட்டிலேயே கையால் கோத்த பூக்களை எல்லாம் சாத்தி அழகாக பாவாடை ஆரஞ்சு கலரில் கட்டி விட்டு குத்து விளக்குக்கு அலங்காரம் பண்ணியிருக்கேன். திருநெல்வேலி விளக்கு தான், நான்முக விளக்கு வச்சு அலங்காரம் பண்ணியிருக்கேன். பக்கத்தில் முருகப்பெருமானுக்குரிய இரண்டு மயில் விளக்குகளை குத்து விளக்குகளாக ஏற்றி வச்சுருக்கேன். யார் யார் என்னென்ன கோரிக்கைகள் வைத்து ஆஷாட நவராத்திரி பூஜைகளை பண்ணிகிட்ருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே வாராகி Ambal உடைய அருட்கடாட்சமும் பெருங்கருணையும் கிடைக்கணும் அப்படின்னு மனதார அன்னை மீனாட்சியையும் அன்னை வாராகியையும் நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி.
சில பேர் வந்து எப்படி அபிஷேகம் பண்ணணும், எப்படி என்னென்ன நைவேத்தியங்கள் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அதை சுருக்கமாக சொல்லிடுறேன். அபிஷேகங்கள் பொறுத்த வரைக்கும் விக்கிரகத்துக்கு அபிஷேகம் பண்றது அப்படின்னு குடும்பத்துல ஒரு பழக்கங்கள் வச்சிருப்பீங்க. இப்ப சிவபெருமான் வழிபாடு அப்படின்னா சிவபெருமானுக்கு நிறைய வாசனாதி திரவியங்கள் அபிஷேகமா இருக்கலாம். கரும்புச்சாறு, தேன், பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், இன்னும் மஞ்சள் விபூதி அபிஷேகம்னு நிறைய சிவபெருமானுக்கு பண்ணுவாங்க. அதே மாதிரி சக்தி சுரூபமா இருக்கக்கூடிய வாராகி Ambal உக்கும் இத்தனை பொருட்களையும் போட்டு நம்ம அபிஷேகங்கள் பண்ணலாம். அபிஷேகங்களை பொறுத்த வரைக்கும் உங்க வீட்டில் என்ன இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு கரும்புச்சாறு, தேன், பால், தயிர் இதெல்லாம் என் வீட்டில் எனக்கு ஈஸியாக என்னால் அரேஞ்ச் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறவங்க அப்படி பண்ணிக்கலாம். இல்லை மஞ்சள் அபிஷேகம் மட்டுமே, மஞ்சளை கரைச்சி மட்டுமே அபிஷேகம் பண்ணலாம். அவங்க அவங்களுடைய விருப்பம் வேண்டுதலுக்கு தகுந்த மாதிரி அபிஷேக பொருட்கள் மாறும். நீங்கள் நெட்டில் லிஸ்ட்டு போட்டிங்கனாலே நிறைய விதமான அபிஷேக பொருட்கள் கிடைக்கும். அப்படிலாம் நீங்கள் பண்ணலாம். எதுவுமே இல்லைன்னா பால் அபிஷேகம் மட்டும் கூட பண்ணலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். நைவேத்தியம் அப்படின்னு பார்க்கும்போது மேஜராக வராகி Ambal உக்கு மிக மிக விருப்பமானதுன்னா பூமிக்கடியில் கிடைக்கக்கூடிய கிழங்கு வகைகள். அந்த கிழங்கு வகையில் உருளைக்கிழங்கெல்லாம் வந்து வெளிநாட்டிலேருந்து வந்தது அப்படிங்கிறதுனால அதெல்லாம் நம்ம பயன்படுத்துறது கிடையாது. அதனால நம்ம சக்கரவள்ளி கிழங்கு, ஆரவள்ளி, மரவள்ளி கிழங்குகள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து
நைவேத்தியமாக வைக்க முடியும். இது தவிர நீங்கள் சக்கரவள்ளி கிழங்குலேயே நீங்கள் வந்து பாயசம் செய்கிறதோ, இல்லை கிழங்கு வகைகள்லேருந்து ஏதாவது ஸ்வீட் செய்கிறதோ, அல்லது கிழங்கு மட்டுமே வச்சு பச்சை கிழங்கு அப்படியே வச்சு நைவேத்தியம் பண்ணணும்னு நினைக்கலாம். பனங்கிழங்கையும் வச்சு நைவேத்தியம் பண்ணலாம். உங்கள் இடத்துல என்னென்ன கிடைக்குதோ அது மாதிரி நைவேத்தியம் பண்ணிக்கலாம். புளியோதரை ரொம்ப ரொம்ப இஷ்டமானது. இதை தவிர அன்ன நைவேத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா உளுத்தம் பருப்பை அதிலிருந்து செய்யக்கூடிய நைவேத்தியங்களை நீங்கள் அன்ன நைவேத்தியமாக பண்ணலாம். உளுந்து வடை, அதில் கருப்பு உளுந்து வடையை நீங்கள் பண்ணலாம். கருப்பு உளுந்தில் செய்யக்கூடிய பாயசம், கருப்பு உளுந்தை நல்லா நெய் கொஞ்சமாக ஊற்றி நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதை பொடியாக்கி ரவை மாதிரி பொடியாக்கிட்டு அதுக்கப்புறம் அதில் நீங்கள் வெல்லம்லாம் கலந்து பாயசம் செஞ்சு அதில் நிறைய முந்திரி பருப்பு திராட்சையெல்லாம் போட்டு நீங்கள் த அது நீங்கள் ஃப்ளேவர் பண்ணி அழகாக Ambal க்கு நைவேத்தியம் பண்ணலாம். நைவேத்தியங்கள் இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறது மிக இஷ்டமானதுன்னு நான் சொல்லியிருக்கேன். மாதுளை பழ முத்துக்களை வச்சு நைவேத்தியம் பண்ணலாம். இதெல்லாம் என்னால் முடியலன்னா கல்கண்டு, பேரிச்சம்பழம் இப்படின்னு நம்ம வசதிக்கு நம்மளுக்கு என்ன தோதுப்பட்டு வருதோ பால் நைவேத்தியம் இப்படி கூட நீங்கள் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் எனக்கு தெரிஞ்ச தகவலாக நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க விரும்பினது.